பெரியம்மா, பெரிய பெயர் பெற்றவளே, எங்கள் குங்குமத்தை காத்தருள வேண்டும் அம்மா, குளம் செழித்திட வேண்டும் அம்மா, மஞ்சள் முகத்தோடு மாங்கல்யம் காத்திடும்.
பெரியம்மன் கோவில் கும்பாபிஷேக பெருவிழாக்கு வரும் பக்த கோடி பெருமக்கள் அனைவரையும் வருக வருக என விழா குழுவின் சார்பாக இருகரம் கூப்பி வரவேற்கிறோம்.
ஒரு அஞ்சு நிமிடம் பெரியம்மன் ஆலய குடமுழுக்கு விழா இன்னும் சற்று நேரத்தில் நடைபெற உள்ளது. ஆங்காங்கே உள்ள பக்த கோடிகள் விமான கோபுர கலசத்தை பார்த்து நிற்கும்படி கேட்டுக் கொள்வதோடு அறிவி என்ன கழுத்தில் இருக்கிற சைனு, காதில் இருக்கிற கம்மலு, கையில் இருக்கிற செல்போனு, குழந்தைகள் பத்திரம் பத்திரம் பத்திரம்.
கும்பாபிஷேக பெருவிழாக்கு வரும் பக்த கோடி பெருமக்கள் அனைவரையும் வருக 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 விழா குழுவின் சார்பாக இருகரம் கூப்பி வரவேற்கிறோம். நூற்றி ஒரு ரூபாய் அன்பளிப்பு அளித்துள்ளார்.
கழுத்தில் இருக்கிற செயின், காதில் இருக்கிற கம்மலு, கையில் இருக்கிற செல்போனு, குழந்தைகள் பத்திரம் பத்திரமாக பார்த்து கொண்டு ஆலயத்திற்குள்ளே அடியெடுத்து கலசம் வந்து கொண்டிருக்கிறது.
ஐநூத்தி ஒரு ரூபாய் அன்னதானத்திற்கு அன்பளிப்பு வழங்குகிறார். இருநூத்தி ஒரு ரூபாய் அன்பளிப்பு வழங்கியுள்ளார்.
இந்த நேரத்திலே தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வழியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா எண்ணம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே என்று அந்த கணம் தரும் பூங்குழலால் பெரியம்மன் கடைக்கண்களே என்று வேண்டுவோர்க்கு வேண்டும் வரம் வாரி வழங்கும் அன்னையாய் அற்புதம் செய்தவளாய் மங்களம் நல்கிடும் அன்னையாய் மாங்கல்யம் காத்திடும் அன்னையாய் குளம் காத்திடும் அன்னையாய் குங்குமம் தந்திடும் அன்னையாய் மாசற்ற ஜோதியாய் வீற்றிருக்கிற அன்னைக்கு குடமுழுக்கு விழா.
இருநூத்தி ஒரு ரூபாய் அன்பளிப்பு வழங்கியுள்ளார்.
ஆம், இந்த நேரத்தில் கருங்கல்லினாலே இந்த கலசத்தில் கலந்து வருகிற அற்புதமான காட்சி பார்த்துக் கொண்டிருக்கிறோம். படிப்படியாக நம் வாழ்க்கை உயர வேண்டும் அம்மா. இந்த கோபுரத்தை போல் எங்கள் வாழ்க்கை ஒவ்வொருபடியாக உயர வேண்டும் தாயே.
ஆலயத்திலிருந்து அந்த கடங்களானது யாத்திரையாக வலம் வந்து கொண்டு ஞான வீதி உலா என்று சொல்வார்கள். இப்போது அந்த திருக்குடங்கமானது விமானத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கின்ற காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஓம் சக்தியே பராசக்தியே தாயே பராசக்தி, சிங்கத்தின் மீதேறி வாதாயே சீக்கிரமாவாதாயே, புலிமேல் ஏறி வாதாயே நீ புன்னகையோடு வாதாயே, மயில் மீது ஏறி வாதாயே நீ மகிழ்ச்சியோடு வாதாயே, யானமேல் ஏறி வாதாயே நீ அலங்காரமாவாதாயே பெரியம்மதாயே என்று மனமுருகி வேண்டிக் கொண்டிருக்கின்றோம். இந்த இனிய வேளையிலே கோபுர தரிசனம் கோடி புண்ணியம், ஆலய தரிசனம் பாவ விமோசனம் என்று சொல்வார்கள். பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை விமானத்திலே இருக்கக்கூடிய கலசங்களுக்கு நடைபெறக்கூடிய மகா